நம்ம வாழ யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாதுன்று இன்னைக்கு பார்க்க போறோம். யாரையுமே நம்பாதீங்க அப்படின்னு சொல்ல முடியாது, எல்லாத்தையும் நம்புங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. நம்ம வாழ்க்கையில சிலர் வருவாங்க, சிலர் போவாங்க. சிலர் மட்டும் எப்பயுமே ஒரு சிலர் மட்டும் நம்ம வாழ்க்கையில போகவும் மாட்டாங்க, நம்மளை நிம்மதியா இருக்க விடவும் மாட்டாங்க. அப்படியெல்லாம் இருக்கிற சமயத்துல தான் நாம எப்படி அவங்க கிட்ட ஜாக்கிரதையா இருக்கணுன்றத முதல்ல உணரணும். ஏன்னா நாம வந்து அவங்க கிட்ட அவங்க நல்லா இருக்கணும், அவங்க நம்மளுக்கு உதவி செஞ்சாங்க, அவங்கள வாழ்க்கையில மறக்கக்கூடாது அப்படின்னு நினைப்போம். ஆனா அவங்கள பார்க்கும் போதெல்லாம் அதை சொல்லுவோம், நீங்க எனக்கு உதவி செஞ்சீங்க, உங்களால தான் நான் இன்னைக்கு நல்லா இருக்கேன் அப்படின்லாம் சொல்லுவோம். அதை ஒரு அட்வான்ஸா எடுத்துக்கிட்டு அவங்க வந்து எப்படினாலும் நம்மளை வந்து யூஸ் பண்ணுவாங்க, ஐ மீன் மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. நம்ம எது சொன்னாலும் அதுக்கு வந்து நம்ம சொன்னால் அவங்க கேட்டுக்குவாங்க, நம்ம சொல்கிறதெல்லாம் வச்சுக்குவாங்க அப்படின்றத அவங்களே வந்து சீர்தூக்கி பார்த்து <clears throat> அப்படின்னு நினச்சிக்குவாங்க. இவங்க கிட்ட நம்மளுக்கு பிடிக்காத நிறைய விஷயங்களை அவங்களுக்காக நம்ம செய்ய வேண்டியது இருக்கும். நம்ம சூழ்நிலை கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் அதை அவங்கக்கிட்ட சொன்னாலும் அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க நம்மளுக்கு உதவி செய்கிறாங்கல்ல, உதவி செஞ்சாங்கல்ல, அதை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால நம்ம அவங்க செஞ்ச உதவியை மறக்காமல் அதை நாம் நினைக்கிறோம். அதை அவங்க அட்வான்ஸாக எடுத்துக்குவாங்க. அப்படி அட்வான்ஸாக எடுக்கும்போது தான் நம்முடைய தன்மானம், சுயமரியாதை இதெல்லாம் தானாகவே நம்ம இழக்கிறோம். அதனால ஒரு அளவாக பழகுங்க. அது நண்பராக இருந்தாலும் சரி, உற்றார் உறவினராக இருந்தாலும் சரி, ஒரு அளவாக வச்சுக்குங்க. ஏன்னா நாமளே வந்து நிம்மதியை தேடி அலையக்கூடாது. நம்மளுக்கு என்ன தேவை இருக்குது, என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்றதெல்லாம் விட நம்ம எதை நோக்கி பயணம் பண்ணுறோம் அப்படின்றதுல நம்ம கான்செப்ட் இருக்கணும். அவங்கள நம்ம நேசிக்க நேசிக்க நம்முடைய நேசிப்புடைய உண்மையான அன்பை புரிஞ்சிக்காம நம்மளை காயப்படுத்துறதுலேயே குறியா இருக்கிறாங்க. அப்படி காயப்படுத்துறதுல குறியா இருக்கிறவங்க கிட்ட நீங்க எவ்வளவு சொன்னாலும் என்ன சொன்னாலும் அவங்களுக்கு ஏறாது. அப்ப நாம தான் அதுல இருந்து கொஞ்சம் விலகி கொஞ்சம் முற்போக்கா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அவங்க மாறவே மாட்டாங்க, நாம தான் மாறணும்.
ஏன்னா அவங்க நம்மள வந்து உண்மையா நேசிச்சிருந்தா வச்சுக்க, நமக்காக அவங்க மாறி இருப்பாங்க. அவங்க உண்மையா நேசிக்கல. அதனால இவங்க கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. இதனால நம்மளுக்கு என்ன ஆயிரப்போகுது அப்படின்னு கொஞ்சம் கேர்லெஸ்ஸா இருந்தா கூட அவங்க மேலும் மேலும் அவங்களுடைய ஒட்டுமொத்த செயல்பாட்டிலேயே நம்மளை கொண்டு வந்து அவங்களுக்கு ஒரு அடிமையா ஆக்கிடுவாங்க. நம்மளை வந்து திங்க் பண்ண விட மாட்டாங்க. வேற நிலைக்கு நம்ம போக முடியாது, கொண்டு போகவும் மாட்டாங்க. அதனால இவங்க கிட்ட நீங்க எப்பயுமே கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. ஏன்னா யாரையும் நம்பாதீங்க அப்படின்னு நான் சொல்லலை, எல்லாத்தையும் நம்புங்கன்னு சொல்லலை. யாராருக்கு எந்தெந்த நேரத்தில் எப்படி மரியாதை கொடுக்கணும், யாராருக்கிட்ட எப்படி நடந்துக்கணுன்றத நீங்கள் வந்து நடந்துக்கிற உங்கள் நடவடிக்கையை பொறுத்து தான் அமையுது. இன்பமும் துன்பமும் சரிங்க. நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வந்துட்ட உடனே ஐயோ கஷ்டம் வந்துடுச்சே, ஐயோ கஷ்டம் வந்துடுச்சேன்னு புலம்புறோம். நம்ம சந்தோஷமா இருக்கும்போது யாரை கேட்டு சந்தோஷமா இருக்கிறோம்? யாரை கேட்டு சந்தோஷமா இருக்கிறோம் சொல்லுங்க. அதனால கஷ்டத்தையும் சந்தோஷத்தையும் எப்பயும் ஒரே அளவுகோலா பாருங்க. அதனால நீங்க வந்து தேவையில்லாத மன உளைச்சல் கொடுக்கக்கூடிய நபர்கள், தேவையில்லாத நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நபர்கள், தேவையில்லாத நம்மளை வந்து வம்புக்கு இழுக்கிற நபர்கள், தேவையில்லாத நம்மளை தொடர்ந்து தொந்தரவு செய்கிற நபர்கள், இப்படிப்பட்டவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் விலகியே இருங்க. ஏன்னா இவங்களெல்லாம் நம்பி நம்ம என்ன பண்ணுறோம்? அவங்க நல்லா இருக்கட்டும், நம்மளுக்கு நன்மை செஞ்சாங்க, அவங்க நல்லா இருக்கட்டும்னு தான் ஒவ்வொரு முறையும் நாம் வந்து அவங்களுக்காக ஓடுறோம். ஆனால் அவங்க அதை புரிஞ்சுக்கிறாங்களா? நம்மளை வந்து ஒரு அட்வான்ஸாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது ஏன்டா இவங்க கிட்ட பழகணும், எதுக்கு இவங்க கிட்ட பழகணும், நம்ம தேவையில்லாமல் இவங்க கிட்ட பழகி, தேவையோட பழகியிருந்தா நாம் தேவையோட பழகிட்டு தேவை முடிஞ்ச உடனே வந்துட்டுக்கலாம். தேவையில்லாமல் அவங்க வேணும்னு நாம் வந்து விரும்பித்தான் பழகணும். அவங்களும் நம்மளை முதல்ல விரும்பினாங்க. அதுக்கப்புறம் அப்படியே அந்த அன்பு, பண்பு, பாசம், மகிழ்ச்சி, சந்தோஷம் இது எல்லாமே நாளுக்கு நாள் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி குறைஞ்சிட்டே வரும். நாம் எவ்வளோதான் அவங்க பிடிக்கும், அவங்க நம்மளுக்கு வேணுன்றதுக்காக விட்டு கொடுத்து போனாலும் அவங்க வந்து விட்டு கொடுக்க தயாராகவே இல்லை. நம்மளை வந்து கூட வச்சுக்கணும், அவங்கள மனதளவில் எந்த காயப்படுத்தக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்றதுக்கு தயாராகவே இல்லை. தயாரா இல்லாத மனிதர்கள்கிட்ட நீங்க எவ்வளோ நாள் தான் அடிமையா இருப்பீங்க? எவ்வளோ நாள் தான் அவங்க சொல்றதெல்லாம் கேட்பீங்க?
எவ்வளோ நாள் தான் அவங்களுக்காக வாழ்வீங்க? அதனால அதெல்லாம் தூக்கி போட்டு அவங்கள நம்புறதை காட்டிலும் நீங்க நீங்களா இருங்க ஃப்ரெண்ட்ஸ். எதுக்கு தேவையில்லாம மன உளைச்சல்? நான் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவீங்க. ஸ்ட்ரெஸ்ன்னா என்னங்க? எதுக்கு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிறீங்க? அது ஒரு பேஷனாவே ஆயிடுச்சுப்பா. எதுக்கு எடுத்தாலும் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குங்க, நான் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கேங்க. ஏன் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கீங்க சொல்லுங்க? நீங்க ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிறதுனால எதனா மாறிட போகுதா? அந்த காலத்துல ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குன்னா அப்படியா கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போய் அடுத்து வேலையை பாருப்பா அப்படின்னு சாதாரணமா சொல்லிட்டு கடந்து போயிடுவாங்க. இப்போ அது ஒரு நாளானாலும் 2 நாள் ஆனாலும் அது ஒரு பெரிய ஒரு மனவியாதி மாதிரி நீங்களே உருவாக்கின்னு அதுக்காக உட்காந்துருக்காதீங்க. போனவங்களை பத்தி எதுக்குங்க நினைக்கிறீங்க? இருக்கிறவங்கள சந்தோஷமா வச்சுன்னு வாழாத, நம்மளை விட்டு போனவங்க, நம்மளை காயப்படுத்தினவங்க, அவங்களையே நினைச்சிட்டு இருக்கிறவங்களையெல்லாம் இழந்தாராதீங்க. அவங்க தான் போறேன்னாங்க, போயிட்டாங்க. அவங்க வேலை வேற, நம்ம வேலை வேற. அவங்க அவங்க வேலையை பார்க்குறாங்க, நம்ம நம்ம வேலையை பார்க்கணும். நாமளும் அவங்கள போகணும்னு சொல்லவே இல்லையே, நாமளும் அவங்கள துரத்தவும் இல்லையே, இல்லையா? நம்ம எவ்வளவுதான் அவங்க வேணும் வேணும்னு இழுத்து பிடிச்சாலும் அவங்களுடைய அந்த கெட்ட எண்ணங்களும் நம்மளை விட்டு போகக்கூடாது, நம்மளே பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறது எவ்வளவு பெரிய ஒரு அநாகரிகமான செயல் தெரியுங்களா? ஏன்னா நம்மளை கடந்து அவங்கள நேசிக்கிறோம். அப்ப அவங்க என்ன பண்ணணும்? நம்மளை கடந்து அவங்கள கடந்து நம்மளை நேசிக்கணும். அவருடைய சுச்சுவேஷன் என்ன, அவருடைய சூழ்நிலை என்ன, அவரை நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அடிக்கடி அப்படின்னு நினைக்கணும். அப்படி நினைக்கும் போதுதான் அந்த நட்பு வட்டாரம்.